Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். குமரன் கிட்ட நிவின் ரொம்பவே கோவமா, உன்னால தான் இது எல்லாமே, நீ ஒரு வேளை கரெக்டாக இருந்திருந்தா, உன்னுடைய கவனக்குறைவு இல்லாமல் இருந்திருந்தா காவேரி விஜயை தேடி போயிருக்கவும் மாட்டா, காவேரிக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்திருக்கவும் நடந்திருக்காது. நான் எப்படியாவது காவேரியை கன்வின்ஸ் பண்ணி நான் அவளை வந்து சந்தோஷமா கல்யாணம் பண்ணி எங்களுடைய லைஃப்ல நாங்கள் சந்தோஷமா இருந்திருப்போம். இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். இப்போ வந்து வெண்ணிலா வந்துட்டான்னு சொல்லிட்டு விஜயோட மனசுல இப்போ என்ன இருக்குன்னு கூட தெரியல. இப்போ உன்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி அவ சொல்லியிருக்கானா, அப்ப விஜய் வந்து கான்ட்ராக்ட் முடிய போகுதுன்ற விஷயத்த சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த விஷயத்தையே அவ சொல்லியிருப்பா. அது மட்டும் இல்ல, யமுனா கூட எனக்கு கல்யாணம் நடந்ததும் அதுக்கான காரணமா விஜய் தான். விஜய் வந்து காவேரியை நான் உயிருக்குயிர காதலிக்கிறேன், நாங்க கல்யாணம் பண்ணும்போது எங்களுக்குள்ள ஃபீலிங்ஸ் கிடையாது. ஆனா இப்ப காவேரி இல்லாத ஒரு லைஃபை என்னால் ஏத்துக்க முடியாது, காவேரி அந்த மாதிரி தான் இருக்கா, நான் அவளை நல்லபடியா பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை கொடுத்த ஒரே ரீசனுக்காக மட்டும்தான் நான் வந்து யமுனாவோட கழுத்துலயே தாலி கட்டினேன். ஆனா இப்ப வந்து விஜய் இப்படி சொல்றேன்னா நான் இதை சும்மா விட போறது கிடையாது, நான் விஜய் கிட்ட போயிட்டு கேட்க போறேன். எவ்வளவு தைரியம் இருந்தா அவன் வந்து காவேரிக்கு இப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகம் வந்து பண்ணுவான். காவேரி எப்பெல்லாம் தேவையோ அப்ப யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு குப்பை மாதிரி தூக்கி போட்டுடுவானா, இதை நான் சும்மா விடுறதா இல்லைன்னு சொல்லிட்டு நிவின் ரொம்பவே கோபத்துல இருக்காங்க விஜய் மேல. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.